Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் சத்துணவில் காலி பணியிடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா சமையல் உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேகன்சி, அதாவது அரௌண்டாக ஒரு ஒன்பதாயிரம் வேகன்சிஸ் வந்து காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கான விண்ணப்பங்கள் எப்போ விநியோகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மத்தியில் ஒரு ஆவலாகவே இருந்துட்டு இருந்தது. அந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதற்கான விண்ணப்பங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த விண்ணப்பங்களை நம்ம எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது, அந்த விண்ணப்பங்களை எப்படி பூர்த்தி செய்கிறது, எந்தெந்த மாவட்டத்திற்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய பணியிடங்கள் மற்றும் சத்துணவில் இருக்கக்கூடிய உதவியாளர் பணியிடங்கள் எல்லாமே வந்து நிரப்புறதுக்காக அரசாணையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அங்கன்வாடி காலி பணியிடங்கள் எப்படியெல்லாம் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்கிறது, எப்படி வந்து வேகன்சிஸ் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய சத்துணவில் இருக்கக்கூடிய உதவியாளர், அதாவது சத்துணவில் இருக்கக்கூடிய சமையல் உதவியாளருக்கான போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் மொத்தமாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேகன்சிஸ் இருக்குது. அந்த வேகன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிரப்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சிஸ் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அரியலூர் மாவட்டத்தில் சமையல் உதவியாளருக்கான வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி எட்டு, சென்னையில் நூற்றி எழுபத்தி ஒன்பது, கோயம்புத்தூரில் முந்நூற்றி முப்பத்தி ஒரு போஸ்ட் இருக்குது, கடலூரில் முந்நூற்றி இருபது போஸ்ட்டு, திண்டுக்கல்லில் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தி ஒம்பது, தருமபுரியில் நூற்றி முப்பத்தி ஐந்து, ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது, காஞ்சிபுரம் எழுபத்தி நாலு, செங்கல்பட்டில் நூற்றி ஐம்பத்தி நாலு, கன்னியாகுமரியில் தொண்ணூற்றி ஒன்பது வேகன்சி, கரூரில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சிஸ். ஸோ கரூரில் இரநூத்தி ஆறு வேகன்சிஸ், கிருஷ்ணகிரியில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சிஸ், மதுரையில் நானூற்றி நாற்பத்தி எட்டு வேகன்சி, நாகப்பட்டினத்தில் தொண்ணூற்றி மூணு வேகன்சி, மயிலாடுதுறையில் எண்பத்தி ஏழு, நாமக்கல்லில் முந்நூற்றி இருபத்தி ஒரு வேகன்சி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலமில் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி புதுக்கோட்டையில் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து, நீலகிரியில் நூற்றி பத்தொம்பது வேகன்சிஸ், திருச்சியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்று வேகன்சி, அது போக பார்த்தீங்கன்னா திருவள்ளூரில் இரநூத்தி முப்பத்தி ஆறு வேகன்சி. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸோ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதில் உங்களோட மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னு அப்படியே இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அதேமாதிரி கள்ளக்குறிச்சி, இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிக வேகன்சிஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வேகன்சியும் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் உதவியாளருக்கான வேகன்சிஸ் மட்டும்தான், சரிங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அமைப்பாளருக்கான வேகன்சிஸ் இன்னும் ரிலீஸ் பண்ணலவங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து சமையல் உதவியாளர் மட்டும்தான் எடுக்கிறாங்க சத்துணவில், ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து அந்தந்த மாவட்டத்தோட வெப்சைட்லேயே வந்து அவங்களோட நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது தருமபுரி மாவட்டத்தில் நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் பள்ளிகளில் செயல்படும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள நூற்றி முப்பத்தி ஐந்து சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளது. ஸோ இது முழுக்க முழுக்க நேரடி நியமனம் அப்படின்னு சொல்கிறாங்க. வட்டாரம் வாரியாக நேரடி, அதாவது பிளாக் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நாங்கள் கன்சால்டேட் பண்ணி எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வட்டாரம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்கள் எண்ணிக்கை அந்தந்த வட்டார அலுவலகங்களில் இன சுழற்சி வாரியாக தகவல் பலகையில் ஒட்டப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தருமபுரி மாவட்டம் அப்படின்னா அந்த தருமபுரி மாவட்டத்துக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து சமையல் உதவியாளர். ஸோ நீங்கள் தர்ம தருமபுரியில் இருக்கக்கூடிய பிளாக் லெவலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பிடிஓ ஆஃபீஸில், அதாவது வட்டார அலுவலகங்களில் நீங்கள் அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே இன சுழற்சி வாரியாக வந்து அங்கே தகவல் பலகையில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்போம் அப்படிங்கிறாங்க. ஸோ சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடம் தொகுப்பூதிய அடிப்படையில் பணி நியமனம் செய்யப்படும். அதாவது தொகுப்பூதியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓராண்டு காலத்திற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்களோட பே ஸ்கேல் பார்த்தீங்க அப்படின்னா மூணாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் ரூபா வரைக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த பணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தோரு வயது முதல் நாற்பது வயதுடைய பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அது போக ஸோ சில கேட்டகரி கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் பழங்குடியினர் எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு ஏஜ் கொடுத்துருக்காங்க. விதவை கணவனால் கைவிடப்பட்டவர்னா அதுக்கு ஒரு ஏஜ். நார்மலாக பார்த்தீங்கன்னா பொது மற்றும் தாழ்த்தப்பட்டவராக இருந்தால் இருபத்தோரு வயது முதல் நாற்பது வயது. ஸோ அவங்க பழங்குடியினர் எஸ்டி கேட்டகரியாக இருந்தாங்கன்னா பதினெட்டு வயது முதல் நாற்பது வயது. விதவை மற்றும் கணவனால் கைவிடப்பட்டவங்கன்னா அவங்க இருபது வயது முதல் நாற்பது வயது. குறைந்தபட்சம் இதுக்கு கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தோல்வி அல்லது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த பத்தாவது படிச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் ஏதாவது ஃபெயில் ஆயிருந்தீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஸோ பாஸ் ஆனாலும் ஃபெயில் ஆனாலும் டென்த்தில் நீங்கள் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. தமிழில் சரளமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். நியமனம் கோரும் மையத்திற்கு விண்ணப்பதாரன் குடியிருப்பதற்கும் இடையே தூரம் மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவற்றின் க கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளி ஒதுக்கீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த போஸ்ட்டுக்கு மாற்றுத்திறனாளி அப்படின்னா நாலு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையை கண்டிப்பாக வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. குறைவான பார்வை திறன், அதாவது விஷுவல்ஸ் நீங்கள் கம்மியாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். காது கேளாத கருவி பொருத்தப்பட்டவராக இருந்ததுன்னா அப்ளை பண்ணலாம். குள்ளத்தன்மை கொண்டவராக, உடல் இயக்க குறைபாடு, ஒரு கால் ஒரு கை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் அவங்களும் அப்ளை பண்ணலாம். திரவ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், ஏதாவது ஆசிட் உங்கள் மேலே பட்டு ஏதாவது இஷ்யூ ஆயிருந்தது அப்படின்னாலும் நீங்களும் அப்ளை பண்ணலாம். கற்றல் திறன் குறைபாடாக இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? விதவை மற்றும் கணவனால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஸோ அதுக்கடுத்து அந்த ஃபார்மை நம்ம எங்கே போய் சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அல்லது நகராட்சி அலுவலகத்தில் வேலை நாட்கள் மற்றும் சனிக்கிழமைகளும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதுக்கு காலை பத்து மணியிலிருந்து சனிக்கிழமையும் சேர்த்து அவங்க சொல்கிறாங்க காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்டையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்ஸாம்பிள் நான் தருமபுரி மாவட்டத்துக்கு Dharmapuri dot nic dot in அப்படிங்கிற இந்த வெப்சைட்டுக்கு போனீங்க அப்படின்னாவே நம்ம அதோட அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்மிட் பண்ணக்கூடிய கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை அப்படிங்கிறாங்க. இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் சிம்பிள் டாக்குமெண்ட்ஸ் தான். பள்ளி மாற்றுச் சான்று உங்களோட டிசி கேட்குறாங்க. அதுக்கடுத்து உங்களோட எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் சான்றிதழ், அதாவது நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் ஃபெயில் ஆயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த மதிப்பெண் சான்றிதழ் வேணும். அடுத்து குடும்ப அட்டை, உங்களோட ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, ஜாதி சான்று, அதுக்கப்புறம் முன்னுரிமை கோர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மாற்றுத்திறனாளியாக இருந்ததுன்னா அதுக்கான சான்று, விதவை மற்றும் ஆதரவற்ற பெண்களாக இருக்காங்க, அர்பன் லேடிஸாக இருக்காங்கன்னா அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறாங்க. அஞ்சல் துறையின் மூலம் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பம் அனுப்பப்படும் போது ஏற்படும் காலதாமதங்களுக்கு துறை பொறுப்பேற்காது அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அஞ்சல் மூலமாக எதுவுமே அனுப்ப வேண்டாம், டைரெக்டாக கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுங்க வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எப்படி எந்த மாதிரி ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ தருமபுரி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. அதே மாதிரி பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பெரம்பலூரில் எவ்வளோ வேகன்சிஸ்னால் எழுபத்தி மூணு சமையல் உதவியாளர் வேகன்சிஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வயது வரம்பு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் வயது வரம்பு பழங்குடியினராக இருந்ததுன்னா, அதே மாதிரி அவங்க மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏஜ் லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்ம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் சமையல் உதவியாளர் பணி நியமனம் கோரும் விண்ணப்பம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, நீங்கள் எதுவோ அதை வந்து டிக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். விண்ணப்பிக்கும் பள்ளி, ஸோ உங்கள் மூணு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பள்ளிகள் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து சமீபத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம், உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஸோ விண்ணப்பதாரன் பெயர், உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி எழுதிங்க. தமிழில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா ப்ராக்கெட் போட்டு இங்கிலீஷ்லேயும் வந்து எழுதிருங்க. ஓகேங்களா? தந்தை அதாவது கணவர் பெயர், கைபேசி எண், அதே மாதிரி இருப்பிட முகவரி, உங்களோட குடும்ப அட்டையில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இருப்பிட முகவரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊராட்சி ஒன்றியம், நகராட்சி, பேரூராட்சியோட பெயர், ஏதாவது நீங்கள் ஊராட்சின்னா ஊராட்சியோட பெயர். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாவது கல்வி தகுதி சான்று இணைக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக உங்களோட சான்று இணைக்கப்படணும். பத்தாவது நீங்கள் பாஸ் ஆர் ஃபெயில் என்ன ஒரு கேட்டகரி அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இதில் அட்டாச் பண்ணணும். சரிங்களா? இதுக்கு பேக் சைடில் நீங்கள் அட்டாச் பண்ணணும். குறைந்தபட்சம் பத்தாவது தோல்வி அல்லது தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நீங்கள் எழுதிங்க. பத்தாவது தேர்ச்சினா தேர்ச்சி, தோல்வினா தோல்வி எழுதி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எழுதிங்க. எந்த வருஷம் முடிச்சிங்கன்னு எழுதிங்க. ஓகேங்களா? கீழே வந்து இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி எழுதிங்க. அடுத்து பிறந்த தேதி, பிறந்த தேதி எழுதிங்க. அதே மாதிரி வயசு, இந்த அறிவிக்கையின்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை வயசு முடிஞ்சது அப்படின்னு சொல்லி இருபத்தி எட்டுனா இருபத்தி எட்டு, இருபத்தொன்பதுனா இருபத்தொம்பது, ஸோ அந்த மாதிரி எழுதுனா. அடுத்து ஜாதி மற்றும் உட்பிரிவு வந்து எழுதணும். அதாவது இதில் வந்து இணைக்கப்படணும் பின்னாடியே. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிசினா பிசி, எம்பிசினா எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அந்த மாதிரி உங்களோட கம்யூனிட்டி சான்றை வந்து இதில் இணைக்கப்படணும். அடுத்து மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா ஆம் கொடுத்துட்டு அதுக்கான ப்ரூஃப் நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி ஆதரவற்ற விதவை மற்றும் ஆதரவற்ற பெண், கணவனால் கைவிடப்பட்டவர் அப்படின்னா எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. அடுத்து பணியிடம் கோரும் மையம் பெயர், அதாவது பள்ளியின் பெயர் நீங்கள் எழுதணும். அதுக்கடுத்த விண்ணப்பதாரன் இருப்பிடத்திற்கும் பணியிடம் கோரும் மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம், அதாவது மூன்று கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக எழுதிங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களோட சைன் போட்டுங்க. அதேமாதிரி டேட்டு, டேட்டு ப்ளஸ் இடம், இடம் நீங்கள் எங்கே கொடுக்க போகிறீங்களோ அங்கே வந்து கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இணைக்க வேண்டிய ஆவணம் கொடுத்துருக்காங்க. T C, S S L C mark sheet, ரேஷன் கார்டு, ஜாதி சான்று, ஆதார் அட்டை, இது மட்டும் இருந்தால் போதும். ஸோ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே கொடுக்கணும்னா அந்தந்த பிளாக்கு, அதாவது வட்டார அலுவலகத்தில் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து வேற ஒரு மாவட்டம் பார்த்துருந்தோம். இது பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டத்திற்கு இந்த மாதிரி ஃபார்ம் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு ஃபார்ம் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாவட்டத்திற்கு உண்டான ஃபார்ம் மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதெல்லாம் ஃபில் பண்ணி வட்டார அலுவலகத்தில் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்திற்கு இந்த மாதிரி ஃபார்ம் இருக்குது. அங்கேயே வந்து மாவட்டம் விருதுநகர்னு கொடுத்துட்டாங்க. சில மாவட்டத்துக்கு அந்த மாவட்டத்தோட பெயர் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? கீழே நிபந்தனைகள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் கீழே ஒப்புகை சீட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு ரிட்டன் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? உங்களோட பேர், ஸோ அதே மாதிரி எந்த தேதியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, எந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பெறப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணி அவங்க சைன் பண்ணி இதை மட்டும் கொடுத்துருவாங்க. இந்த ஷீட் மட்டும் கொடுத்துருவாங்க உங்ககிட்ட ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அப்ளிகேஷன் வந்து அவங்க ஆன்லைன் மூலமாக விட்டுருக்காங்க. அந்த ஆன்லைன் மூலமாக விடுறதை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டம், ஸோ இப்போ ஈரோ இப்போது ஈரோடு அப்படின்னா ஈரோடு நீங்கள் Erode dot nic dot in அந்த மாதிரி அந்த மாவட்டத்தோட வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இந்த வெப்சைட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், ஈரோடு மாவட்டம்னு வந்துட்டு ஈரோடு மாவட்டத்தில் ஹோமு நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. இதில் பாருங்கள், குக் அசிஸ்டன்ட் போஸ்ட் அப்படின்னு இருக்குது. பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இது ஈரோடு மாவட்டத்திற்கும் உண்டான போஸ்டிங். ஓகேங்களா? ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் மொத்தம் இதுக்கான அப்ளிகேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், மாதிரி விண்ணப்ப படிவம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நீங்கள் போயிட்டு அந்த மாவட்டத்தோட வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஈரோடு அப்படின்னா Erode dot nic dot in, அதே மாதிரி விருதுநகர்னா Virudhunagar dot nic dot in அப்படிங்கிற ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தோட வெப்சைட்டில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாவட்டத்துக்கு உண்டான எல்லா வெப்சைட்டும் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா சத்துணவில் இருக்கக்கூடிய சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.